பிரைம் மினிஸ்டர் எதுக்காக வந்து சௌக்கிதார் அப்படின்னு சொல்கிறார்? ஏன் சொல்கிறார்? அவர் நான் மக்களுக்கு வேலை பார்க்குறேங்கிற சிம்பாலிக்காக சொல்கிறார். அவரே சௌக்கிதார்ன்ற மற்ற மினிஸ்டர் என்ன பண்ணுறது? மற்ற எம்பியில் என்னது? ஓட்டு போடுறதுக்கு மட்டும் நம்ம ஒரு டைம் கும்பிடுறது இல்லப்பா, அஞ்சு வருஷமா அவங்களுக்கு நம்ம பப்ளிக் சர்வெண்ட்டு. ஸோ நீங்கள் அவரே வேலை பார்க்குறாங்கன்னா வேறு யார் இங்கே வேலை பார்க்காம இருக்கான்னு சொல்லி யாருக்காவது நீங்கள் வேலை பார்த்து தான் ஆக வேண்டும். ஸோ அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அவர் சொல்கிறதுல ஒரு பாயிண்ட் என்ன புரிஞ்சுக்கலாம்னா, ஆண்டர்பிரனர் ஆங்க, நீங்கள் உங்கள் தொழிலை தொடங்குங்க, நீங்கள் தனியாக ஒரு business எம்பையரை உருவாக்குங்க, அது நல்ல விஷயம், நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். அதுக்காக வேலை பார்க்குறது, அந்த வீடியோ நானும் பார்த்தேன், தண்ட கர்மாந்திரம் அப்படிங்கிறது தவறு.
தவறு.
ஏன்னா எல்லாத்துக்கும் ஆண்டர்பிரனர்ஷிப் ஸ்கில் இருக்காது, எல்லாத்துக்கும் அந்த ரிஸ்க் அப்படைட் இருக்காது. அது ஒரு சாதாரண வேர்டு இல்லை ஆண்டர்பிரனர்ஷிப். ஜும்பிட்டர்னு ஒருத்தர் காயின் பண்ணுறாரு. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி. மூவாயிரம் வருஷம் மனுஷன் ஆண்டர்பிரனராக பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிக்கிறார் அவர். ஆ, இப்படி ஒரு ஸ்கில் செட்டு, இவனை தனியாக தான் நான் கூப்பிடணும், இவன் ஒரு ஜ இவன் ஒரு அமைப்பு, அதுக்குன்னு ஒரு டெஃபினேஷன் பண்ணுறாரு, இவன் தான் ஆண்டர்பிரனர்னு. அவன் தான் ஸ்க்ராட்ச்லேருந்து business எம்பையர் ஆக்குறான். நீங்கள் வேலை அம்பானியோட சன்னாக இருந்தால் நீங்கள் வேலை பார்க்க தேவையில்லை, நீங்கள் அம்பானியோட கம்பெனியில் ஓனர் ஆயிடுறீங்க டேரெக்டாக.
ம்.
ஆனால் நீங்கள் சாதாரண ஆள் எப்படி ஓனர் ஆவீங்க? நீங்கள் ஆண்டர்பிரனர் வழியே போகலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், அம்பானியோட சன்னும் வேலை பார்க்குறாருல, ஆனால் அவர் லாபத்துக்கு வேலை பார்க்குறாரு. ஸோ வேலைங்கிறது நம்ம பண்ணுற நம்ம உடல் உழைப்பு, மூளை உழைப்பு, நம்ம நமக்காக உழைக்கிறோமா அடுத்தவங்களுக்காக உழைக்கிறோமான வித்தியாசம் இருக்கலாம். ஆனால் நீங்கள் உழைச்சி தான் ஆகணும். வேலைங்கிறது கண்டிப்பாக உண்டு. நீங்கள் ஆண்டர்பிரனர் இருக்கீங்க, அது உங்கள் சாய்ஸ்.
ஒரு நேரத்துல அந்த முதலாளிகளுக்கு தன்னை நம்பி இருக்கக்கூடிய ஆயிரம் தொழிலாளிகளுக்காக உழைக்க வேண்டிய தேவை வந்துரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் எங்கள் கிராமத்தில் இந்த ஜமீன்தாரி படத்தை படம் வந்து ரொம்ப படம் வந்துருச்சு. சம்சாரின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துவாங்க மதுரை சைடில்.
ம்.
அவன் வந்து ஒரு பத்து ஏக்கர் வச்சுருப்பான். அந்த பத்து ஏக்கர் அவன் சம் ஜமீன்தார் மாரி கமாண்ட் பண்ண முடியாது. இந்த லேபரை அருவணிச்சு அவன் சொல்லுவான், அப்பா லேபர் வாழ்க்கை ரொம்ப, எங்கள் அப்பா தெரியாமல் பத்து ஏக்கர் கொடுத்துட்டு போயிட்டாரு, இந்த லேபர் தினமும் காலைல வேலைக்கு போனோமா, சம்பாரிச்சோமா, சாப்பிட்டோமா, தூங்கினோமான் இருக்கலாம்ப்பா. அந்த சம்சாரி பொழப்பு நாதாரி பொழப்பு. ஏன்னா அந்த கோஆர்டினேஷன் பெரிய வேலை. ஆனால் அவர் தான் ஓனரு, அங்கே வேலை பார்க்குற அத்தனை அவர் தான் ஓனர். ஆனால் அவர் உழைப்பு இன்னும் கடினமாக இருக்கும். இவன் எந்திரிக்க முடியாது, அவர் எந்திரிப்பார், இவன் தூங்கின பிறகு தான் தூங்குவார். மதியம் அவன்லாம் ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் தூங்குவான் ஃபார்மில், அந்த மரத்துக்கு கீழே படுத்து, வேப்ப மரத்துக்கு கீழே படுத்து.
இவரால முடியாது.
இவரால் தூங்க முடியாது. ஸோ அந்த சம்சாரி, மிடில் கிளாஸ் சம்சாரிகள்.
நாலு மணிக்கு அவனுக்கு சம்பளம் குடுக்கணும். அப்பதான் நைட் அவங்க வீட்ல சாப்பாடு இருக்கும். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இவருக்கு வந்துரும்.
ஆமாம், நீங்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் மளிகை கடை வச்சு பார்த்துருப்பீங்க. ஒரு அஞ்சாறு பேரோட வச்சு மளிகை கடை வியாபாரி இருப்பார்ல, அவரோட இதை பற்றின்னு வச்சுங்க, கடினமான உழைப்பு. அதோட ஹோட்டல் வச்சிருக்காருல முதலாளி, அவருக்கு தெரியும் இந்த பரோட்டா மாஸ்டர் டீ மாஸ்டர் பிடிக்கிறவள கஷ்டம். அவருக்கு பிபி ஏறிடும் காலைல, பரோட்டா மாஸ்டர் சார் கொஞ்சம் உடம்பு சரியில்லைனா, டீ மாஸ்டர் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டான்னு வச்சுங்க, டீ போடுற ஒருத்தனை பிடிச்சி கொண்டாட டீ முக்கியமான business.
<laughs>
வந்து அஞ்சு பேர் திரும்பி போயிட்டோன்னு வச்சுங்க, டீ இல்லைன்ட்டு நம்மளால ஒரு ரசிச்சு டீ சாப்பிடுவான். அப்படி இப்படி ஆத்திர ஆள் எங்கங்க அவர் காணோம் ஊருக்கு போயிட்டு. இதுக்காகவே டீ போட பழகுன பல டீ கடை ஓனர் எனக்கு தெரியும்.
<laughs>
அவன் லீவ் போனால் டக்குன்னு அவங்க டீ போட பழகிடுவாங்க, போட்டுருவாங்க. ஸோ இவர் நித்யானந்தாவுக்கு இந்த ஓனர்லாம் தெரியல.
அவர் சிம்பிளாக வேலை பார்க்குறவன் முதலாளி அப்படி பிரிக்கிறாரு. அது கார்ல் மார்க்ஸ் பிரித்தது. அப்படி ஒரு டிவிஷன் வாய்ப்பு இல்லை. ஸோ நீங்கள் ஆண்டர்பிரனராக இருங்க. நான் என்ன சொல்கிறேன், சம்பளம் வாங்குறத விட ப்ராஃபிட் சம்பாதிக்கிறது நல்லது. அங்கே தான் வெல்த்து கிரியேட் ஆகுது. நீங்கள் சம்பளத்தில் வெல்த்தை கிரியேட் பண்ண முடியாது. வெல்த்து வேறு, இன்கம் வேறு. இன்கம்ங்கிறது மாதம் மாதம் வருது. வெல்த்துங்கிறது நீங்கள் ஒன்ஸ் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட இருக்கிறது. உங்கள் தாத்தா பாட்டி உங்களுக்கு கொடுக்குற அஸ்தி தான் வெல்த்து. உங்கள் அப்பா கொடுக்குறது எல்லாம் வெல்த்தை நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்து போகிறோம். அது புள்ள டெய்லி சம்பாதிக்கணும்ல வர்றதில்லை. அந்த வெல்த்தை நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவங்க டெய்லி ஓடுனா இது சப்போர்ட் பண்ணிடும் மேலேருந்து. அதுதான் வெல்த்து. அது நீங்கள் கிரியேட் பண்ணணும்னா நீங்கள் கொஞ்சம் business பண்ணால் தான் work அவுட் பண்ண முடியும். ஸோ அதனால் இதெல்லாம் இதெல்லாம் இவ்வளோ டீப் சப்ஜெக்டாக ஒரு சுவாமிஜி வந்து வேலை பார்க்காத நீங்கள் எத்தனை பேர் வேலையை ரிசைன் பண்ணாங்கன்னு தெரில.
டென்ஷன்ல இருக்கிற எல்லாரும்
பாசை திட்டாத ஒரு எம்ப்ளாயி எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து இருபது பர்சன்ட் இருந்தால் பெரிய. உலகத்தில் மாமியாரை திட்டாத மருமகள் ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்ட் இருந்தால் அது ஈக்குவல் தான் இதுவும் இருக்கும். ஸோ எல்லாருக்கும் ஒரு ஸ்டேஜில் வந்து பிடிக்காது. நான் நான் கிண்டலாக சொல்வேன், நான் எம்பிஏ படிக்கும்பொழுது கிரேட் லேக்ஸில் ஒரு நாள் சொன்னேன், நான் எம்பிஏங்கிற டிகிரி எதனால் வருதுன்னா, என் வேலையை நான் பொறுப்பாக செய்வேன். ஆனால் என் வேலையை உங்களுக்கு கொடுத்து நான் செய்ய சொல்கிறேன். சம்பளம் கொடுக்குறேன், மோட்டிவேட் பண்ணுறேன், இன்சென்டிவ் கொடுக்குறேன், ஆஜா ராஜா வாடா போடா பாஸு ப்ரோ அப்படிலாம் எல்லாம் சொல்லி பண்ண சொன்னாலும் ஏன் எஃபிஷியன்சியில் நீங்கள் பண்ண மாட்டீங்க. அதுக்கு உங்களுடைய intellectual problem, knowledge problem, relationship problem, concentration problem, timing.
எல்லாமே இருக்கும் அதுக்குள்ள.
நேற்று வரைக்கும் நல்லா வேலை பார்த்துருப்பான், இன்றைக்கி இப்போ நம்ம மீடியாவில் நம்ம ஆளுங்க எடிட்டிங் மாறி எப்படி மாறுது குவாலிட்டி நம்ம பேசுகிறது, ஏன் அவங்க டைமிங்கில் அவங்க work பேட்டர்ன் மாறும். ஸோ இவ்வளோ ஸோ ஏன் வேலையை இன்னொருத்தரை அதே ஸ்டைலில் work பண்ண வைக்கிறதா எம்பிஏவோட வேலை. இது இவ்வளோ காம்ப்ளிகேட் சப்ஜெக்டை nithyanantha ஒரே வார்த்தையில் தண்டக்கர்மா தான் நீ வேலை பார்க்காத போன்ட்டார். ஸோ என்ன நம்ம சுவாமிஜிகளும் புரிஞ்சுக்கணும்னா, இந்த மாரியான செக்குலர் கான்செப்டில் போகும்போது, ஏன்னா அது இந்து மதம் சொல்லிடுச்சுன்னு நம்மால் வேதத்தில் தேடிட்டு இருப்பான், அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அணுகணும் அப்படிங்கிறது தான் என்னோடய பார்வையாக இருக்குது. நான் எல்லா சுவாமிஜியோடையும் வீடியோஸையும் நான் பார்க்குறேன், அவங்களுடைய கருத்துக்களை நான் பார்ப்பேன். ஆனால் என்னையை பொறுத்த மட்டும் என்னோடய குரு ஒருத்தர் இருக்கார், அவர் இவ்வளோ லென்த்தியாக எலாபரேட்டாக பேசலை, தத்துவங்களை பற்றி பேசினாரு தவிர இதை பற்றிலாம் பேசலை. இருந்தாலும் நான் அவரோட புரிதல் என்னென்னா, அவர் செக்குலரை எப்படி டீல் பண்ணணும்னு ஒரு இது இருந்துச்சு. ஸோ அந்த விஷயந்தான் நான் உங்களோட கலந்துக்கும் போது பேசுகிற வாய்ப்பு.
ரொம்ப ரொம்ப ஒரு டீட்டெயில்டா இருந்துச்சு சார். ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.